இவிஎம் என்கிட்ட இருக்கு, பூத் வைஸ் ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு, எந்த பூத்துல எப்படி ஜெயிக்கணுன்ற ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு. நீ என்ன வேணாலும் கொடு தம்பி, இந்தியா பிளாக்கு ரிசல்ட் இந்த இருக்குப்பா. எஸ்ஐஆரை பத்தி நீ போராட்டம் பண்ணு, நீ போராட்டம் பண்ணிட்டு எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணு. நாங்க பீகார்ல மட்டும் இல்ல, எதிர்கட்சி ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களும் எஸ்ஐஆர் போடுவோம். தமிழ்நாட்டுல இந்த போட்டாச்சு. எஸ்ஐஆர்ல வந்து ஆறு லட்சம் முஸ்லீம்களை நீக்கியாச்சு, நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கியாச்சு, இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை சேர்த்தாச்சு. பிஜேபிக்கு ஆதரவான ரிசல்ட் வந்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் இதே எலெக்ஷன் கமிஷன் தான் நம்மளை ஏமாத்துச்சு. ஒட்டுமொத்த மக்களும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இருக்கிறார்கள், இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இருக்கிறார்கள், இந்த மோடியின் அடிமையாக செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். எலெக்ஷன் ப்ராசஸை மக்கள் நம்பவில்லை என்ற நிலை என்றைக்கு உச்ச நீதிமன்றம் உணர்கிறதோ அன்றைக்குத்தான் உச்ச நீதிமன்றம் தைரியமாக இந்த கபட வேடதாரிகளை, இந்த அரசியல் புரோக்கர்களை, அரசியல் தரகர்களை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் நீதியை நிலைநாட்டும். திருடுபவன் எல்லா வீட்லையும் ஒரே நேரத்தில் திருட மாட்டான். வழக்குகளை போட்டு விட்டு தூங்கி கொண்டிருந்தால் எஸ்ஐஆர் தொடரும், எலெக்ஷன் கமிஷன் வெல்லும், முடிவுகள் பிஜேபிக்கு ஆதரவாக செல்லும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்போ பீகாரினுடைய எலெக்ஷன் நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபேஸினுடைய எலெக்ஷன் நடக்க போகிற சூழ்நிலையில இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக ஆர்ஜேடி, காங்கிரஸ், இன்னும் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினுடைய சார்ந்த எல்லா கூட்டமைப்பும் வந்து ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக பல அம்சங்கள் கொண்ட அந்த தேர்தல் வாக்குறுதிகளை பார்க்கிறோம். வே வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒரு அரசு வேலை அப்படிங்கிற ஒரு இதுவா இருக்கட்டும், அதே போல சமூக நீதி சார்ந்த முக்கியமான விஷயங்கள்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்கு. ஐம்பது சதவீத உச்ச வரம்பை வந்து உயர்த்தணும் இடஒதுக்கீடுக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது. ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பும் அந்த மாநிலத்தில் எடுக்கப்பட்டது. அறுபத்தைந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று சட்டமன்றத்திலே அப்போதைய ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய துணையோடு ஆட்சி புரிந்த நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு ரிசொல்யூஷனையும் பாஸ் பண்ணாரு. அதே போல ஒரு ஒரு மேனிஃபெஸ்டோவையும் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு, இப்படியான பல சமூக நீதி சார்ந்தும் அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் சார்ந்தும் உள்ளடங்கி இருக்கிறது தேர்தல் வாக்குறுதி. இது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமா? அதே சமயத்துல இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுகிறது. ரேவடி கல்ச்சருக்கு எதிர் நாங்க வந்து எதிரானவர்கள் என்று சொல்லக்கூடிய பாஜக அங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா மகளிர்களுக்கு வந்து பத்துல பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு ஒருத்தருடைய அக்கௌண்ட்லயும் போட்டிருக்கிறாங்க.
இது ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டா இருக்கும் இந்த கடைசி சமயத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நான் வந்து டெல்லியில ராஷ்டிரபதி பவன்ல பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்ல ராஷ்டிர டாக்டர் அப்துல் கலாமோட நான் டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக ஒர்க் பண்ணேன்.
ஓ.
அப்போ அங்கே ஒரு வேடிக்கையான ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னா வந்து சங்கர்தயாள் சர்மா பிரசிடெண்டாக இருக்கும் பொழுது அரசை எதிர்த்து ஒரு ஒரு கருத்து கூற வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அப்போ வந்து அவர் வந்து செக்ரட்டரியை அவருடைய செக்ரட்டரி டு the பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு, ப்ரெஸ் செக்ரட்டரி கூப்பிட்டு, ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்க, நான் வந்து என்ன கருத்தை வந்து நான் ப்ரெஸ்ஸில் சொல்ல போகிறேன் என்று அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு ஒன்று நோ ப்ராப்ளம் சார், நாங்கள் எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், எதை வேணாலும் பேசுங்க, ஆனால் ப்ரெஸ்ஸு ரிப்போர்ட்டு ரெடியாக இருக்குது சார் அப்படின்னு நான். நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, அது வெளியே வராது. நாங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண ப்ரெஸ் ரிப்போர்ட் இருக்கு, மீடியா ரிப்போர்ட் இருக்கு, அதுதான் வெளியே வரும் என்று சொன்னார்களாம்.
ஓ.
அப்ப என்ன என்ன அர்த்தம்? நீ எஸ்ஐஆர், நீ வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடு, சமூக நீதிக்கான மேனிஃபெஸ்டோ கொடு, நீ வந்து ஃப்ரீ ரேஷன் கொடு, ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி கொடு, முப்பதாயிரம் ரூபாய் வந்து ஜீவிகா கம்யூனிட்டி மொபிலைசர்ஸுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளத்தை வந்து கொடு, ரெண்டாயிரம் ரூபாய் போனஸ் கொடு, வட்டியில்லா கடன் கொடு, ஒரு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடு, இது என்ன வேணாலும் கொடுப்பா, ஓல்டு பென்ஷன் கொண்டு வரேன்னு சொல்லு, என்ன வேணாலும் கொடு.
<laughs>
ஆனா ரிசல்ட் எங்கிட்ட ரெடியா இருக்கு. என்ன இருக்கு?
<laughs>
எஸ்ஐஆர்ல ஆறு லட்சம் முஸ்லீம்களை நீக்கியாச்சு, எஸ்ஐஆர்ல டூப்ளிகேட் என்ட்ரி போட்டாச்சு. பத்து பேர் கொண்ட ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்கக்கூடிய குடும்பம் மட்டும் கிட்டத்தட்ட நாலு கோடி பேரை உருவாக்கியாச்சு. இருபது லட்சம் புது வாக்காளர்களை சேர்த்தாச்சு, அட்ரஸே இல்லாதவர்களை வாக்காளரை சேர்த்தாச்சு. இவிஎம் எங்கிட்ட இருக்கு, பூத் வைஸ் ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்கு, எந்த பூத்துல எப்படி ஜெயிக்கணுன்ற ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்கு. நீ என்ன வேணாலும் கொடு தம்பி, இந்தியா பிளாக்கு ரிசல்ட் இந்தா இருக்குப்பா, ரிசல்ட் இந்தா இருக்கு.
<laughs>
எஸ்ஏஆரை பத்தி நீ போராட்டம் பண்ணு, நீ போராட்டம் பண்ணிட்டு எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணு, இந்தியா முழுமைக்கும் போராட்டம் பண்றதுக்கு உனக்கு வக்கு கிடையாது. நாங்க பீகார்ல மட்டும் இல்லை, எதிர்கட்சி ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களும் எஸ்ஐஆர் போடுவோம். தமிழ்நாட்டில் இந்த போட்டாச்சு, நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் போட போறோம். ஒரு இருபது லட்சம் பேரை முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் இருபது லட்சம் பேரை நீக்க போறோம், தலித்துகளை நீக்க போறோம், திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களை நீக்க போறோம். உன்னால என்ன முடியும், என்ன செய்ய முடியும்? எதிர்கட்சி கூட்டம் போடுவியா, தீர்மானம் போடுவியா, அனைத்து கட்சி கூட்டம் போடுவியா? நீ வாட்டில் போட்டுக்கிட்டே இரு. ரிசல்ட் இந்தா இருக்கு, இவிஎம் இந்தா இருக்கு, எஸ்ஐஆர் இந்தா இருக்கு. நீக்கிறத நீக்குவோம், ரிசல்ட்டை உருவாக்குறத உருவாக்குவோம்.
பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுவோம், மக்களை நம்ப வைப்போம். பத்தாயிரம் ரூபா எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபா முதல்லயே போடுவோம். போட்டு நாங்க தான் வந்தா தான் கொடுப்போன்ற நம்பிக்கையை ஏற்படுத்துவோம். இதெல்லாம் வந்து கண்ணு முன்னால் நடக்கக்கூடிய ஜனநாயக படுகொலை. இந்த படுகொலையை பார்த்து கொண்டு சும்மா இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகளை நம்ம என்ன சொல்ல முடியும்?
இல்ல சின்ன குறுக்கீடு சார்.
எலெக்ஷன் வரப்போகுது, பீகார்ல ரிசல்ட் வரப்போகுது, நவம்பர் பதினாலு ரிசல்ட் வரும்.
இப்ப நீங்க ம். இப்ப நீங்க ம். இல்ல சார். இப்போ நீங்க உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து இவிஎம்க்கு எதிராகவும், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதே போல இந்த தேர்தல்ல மால் பிராக்டிஸ் எல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க. ஆனால் இந்த மால் பிராக்டிஸ் என்பது maximum five to ten percentage வரைக்கும் தான் உங்களால மால் பிராக்டிஸ் பண்ண முடியும். ஒட்டுமொத்தமா பண்ண முடியாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா மாட்டிடுவாங்க. இப்படிதான் வந்து ஒவ்வொரு தேர்தலும் பண்றாங்கங்கிற மாரி தான் பொதுவான விமர்சனம் ஐயநாதன் சார் போன்றவர்கள்லாம் வந்து வைக்கக்கூடிய விமர்சனம். ஆனால் இங்க பீகார்ல பார்த்தோம் அப்படின்னா, மக்களுடைய பேரெழுச்சி இருக்கு. ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். அ இப்ப எப்படி வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இதே உத்தரப்பிரதேசத்துல நீங்க சொல்லக்கூடிய இந்த அளவுகோல் பொருந்தாதா? ஹரியானாவுல பொருந்தாதா? அங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு இல்லையா? அப்ப அது பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து கைப்பற்றுறாங்க இல்லையா? அப்ப அங்க இவிஎம் உடைய மேனிபுலேஷன் வந்து வொர்க் அவுட் ஆச்சா? ஆகலையா? இப்ப எ மத் மத்தபடி அ இன்னும் பல விதவிதமான மால் பிராக்டிஸ் எல்லாம் வந்து அங்க வந்து எடுபடலையா? அப்போ மக்கள் ஒரு ஒரு பெருவாரியான ஒரு சதவிகிதம் ஷிஃப்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற பொழுது, இவங்க செய்யக்கூடிய அந்த மால் பிராக்டிஸ் அந்த இடத்துல வந்து எடுபடாது. நிச்சயமா ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து படையும் ஒரு கருத்து சொல்லப்படுதே.
ஹரியானாவோட மூன்றாவது முறை எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? ஹரியானாவில் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டது ஆளும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு. எப்படி மூன்றாவது முறை ஆட்சிக்கு அமைத்தார்கள்? கேஜ்ரிவாலுக்கு என்ன எதிர்ப்பு இருந்தது? கேஜ்ரிவால் கேஜ்ரிவால் மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஊழல்ல தண்டிக்கப்பட்டு விட்டாரா? டெல்லியில எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது? மகாராஷ்டிராவில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் அதிக இடங்கள்ல சரத்பவார் என்சிபி காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுகிறது. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறுகிறது. எப்படி நடந்தது? அதாவதுங்க, நீங்க வந்து பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி அந்த அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ எந்தெந்த பூத்துல அதிகமாக பெற்றிருக்கிறார்களோ அந்த பூத்துல பூத்துல வந்து நீங்க மாற்றி அமைத்தால் வாக்கு சதவீதத்துல ஃபைவ் பர்சன்ட் அதே வாக்கு சதவீதத்துல வெற்றி பெற்று விட்டு வெற்றி பெற்று விட்டு போகிறார்கள். பூத் டேட்டா அவங்க கிட்ட கையில் இருக்கு, ஒவ்வொரு பூத் டேட்டா கையில் இருக்கு. எந்த பூத்துல வந்து அஞ்சு பர்சன்ட் குறைவாக பெற்றிருக்கிறார்கள் என்ற டேட்டா அவங்க கையில் இருக்கு. எந்த எந்த பூத்துல அஞ்சு பர்சன்ட் அதிகமாக காங்கிரஸ் வெற்றி இருக்கிறது என்ற டேட்டா கையில் இருக்கு. இந்த இடத்துல எஸ்ஐஆர்ல வந்து ஆறு லட்சம் முஸ்லீம்களை நீக்கியாச்சு, நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கியாச்சு, இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை சேர்த்தாச்சு. எந்தெந்த தொகுதியில எவ்வளவு சேர்த்திருக்காங்கன்னு ஏதாவது கணக்கு கொடுத்துருக்கா எலெக்ஷன் கமிஷன்?
சொல்லுங்க பாப்போம்.
ம்.
ஃபைனல் ஃபைனல் ஓட்டர் ஜாபிதா ரிலீஸ் பண்ணும் பொழுது எந்த தொகுதியில வந்து இவர்கள் வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்ற எப்போ வரும்? பிஜேபிக்கு ஆதரவான ரிசல்ட் வந்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லும், இதெல்லாம் இத்தனை பேர் இந்த தொகுதியில இத்தனை பேர் இருந்திருக்காங்க, அஞ்சு மணிக்கு மேல கிட்டத்தட்ட நாலு கோடியே தொண்ணூத்தி ஆறு அறுபத்தி ஏழு லட்சம் பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் இதே எலெக்ஷன் கமிஷன் தானே நம்மளை ஏமாத்துச்சு. அதை நம்ம நம்பித்தானா நம்பி நம்பித்தானா இன்ன வரைக்கும் இருக்கோம். அப்ப நீங்க வந்து ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணிட்டா போதுங்க, மக்கள் நம்பி விடுவார்கள். இப்ப திருடுறவன் வந்து ஒரு அக்ரஹாரத்துக்கு போறான், எல்லா வீட்லயும் இப்போ இல்லைன்னா நீங்க காரைக்குடிக்கு போறான்னு வச்சுக்கோங்க. காரைக்குடியில வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுல வாசல் இருக்கும், இன்னொரு ஸ்ட்ரீட்ல பேக்யார்டு இருக்கும். எல்லா பேக்யார்ட்லையும் ஈஸியா நுழையலாம். எல்லா வீட்லையும் ஒருத்தன் திருடுவானா? செலக்டட் வீட்டில் தானே திருடுவான். எங்க ஜெயிக்கணுமோ அங்கே தானே செய்வான். நாலு இடத்த விட்டுட்டுல போவான். ஒரே இடத்துல ஒரே நேரத்துல எல்லாத்தையும் வீட்லையும் திருடுனான்னா அவன் மாட்டிக்கிடுவானா இல்லையா? இது கூட தெரியாதா உனக்கு? அப்ப நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல ஏன் அவங்க ஜெயிக்கல அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கை. அயோத்தி கட்டியாச்சு, ராமர் கோயில் கட்டியாச்சு, அய உத்தரப்பிரதேசம் வந்து நம்மளுக்கு வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட். அதனால அதை கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டு மற்ற நூத்தி நாற்பது இடங்கள்ல இவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசினாரா இல்லையா அமித்ஷா? நூத்தி நாற்பது எலெக்ஷன் எலக்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட் எலக்டர்கிட்ட அமித்ஷா ஃபோன் பண்ணி பேசியது எங்க?
கலெக்டர்ஸ்.
உத்தரப்பிரதேசத்துல பேசினாரு. உத்தரப்பிரதேசத்துல இவர்கள் நம்பிக்கையை நம்பி நம்பினார்கள். அயோத்தி நம்மை காப்பாற்றும், ஜெய் ஸ்ரீராம் நம்மை காப்பாற்றும், எனவே வந்து நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கக்கூடிய மைக்ரோ லெவல் ஜாதிய பாலிடிக்ஸ் நம்மளை காப்பாற்றும் என்று நம்பினார்கள். அங்கே அவர்கள் கவனிக்கவில்லை, அங்கே தோற்றார்கள். அங்கே மக்களது வாக்கு வெற்றி பெற்றது. ஏனென்று சொன்னால் அங்கே வந்து சிம்பிள் லோடிங் ப்ராசஸ்ல இவர்கள் வந்து இவர்கள் வேலையை காண்பிக்கவில்லை. மற்ற இடத்துல வந்து நூத்தி நாற்பது தொகுதிகளில் வேலையை காண்பித்தாங்க. நூத்தி நாற்பது தொகுதி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்க அனௌன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. சொன்னதுனால இருநூத்தி நாற்பது, இல்லைன்னா நூறு தொகுதி தான் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கும். நூத்தி நாற்பது தொகுதிகளில் பிஜேபி தோல்வி கண்டிருந்தால் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது சீட் அவங்களுக்கு வந்திருக்காது, நூறு தான் வந்திருக்கும். இது வந்து இது கூட தெரியாத அடிச்சுவடி தெரியாதவர்கள் தான் ஏன் இங்க ஜெயிக்கல, இங்க இங்க எதிர்கட்சி ஜெயிச்சது, இங்கு ஆளுங்கட்சி ஏன் ஏன் அங்க ஜெயிக்காம விட்டாங்க அப்படின்றதெல்லாம் கேட்பதெல்லாம் அறிவிலித்தனம். அதெல்லாம் வந்து மடமையின் உச்சம். இவர்கள் கேட்பதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீடியன்சி தான். எனவே வந்து திருட திருடு திருடுபவன் எல்லா வீட்லையும் ஒரே நேரத்தில் திருட மாட்டான். தேவையான இடத்துல திருடுவான், தேவையான வீட்டை விட்டு வைப்பான். எனவே தன் வீடு என்றைக்கு தன் வீடு பற்றியிருக்கிறதோ அன்றைக்குத்தான் அவனுக்கு வழி வரும். மற்றவர்கள் வீடு பற்றியிருக்கும் பொழுது அரிதா பரிதாபமாக பார்த்துவிட்டு கடந்து செல்லக்கூடிய மனோபக்குவம் உள்ள இந்த நாட்டில் நமக்கு என்று வரும்பொழுதுதான் நமக்கு வலிக்குமே ஒழிய மற்றவர்களை மற்றவர்களுக்கு துன்பம் வரும் பொழுது, துயரம் வரும் பொழுது கொதிக்காதவன் ஒருவன் மனிதனே கிடையாது. அங்கு ஜனநாயகம் செத்துவிடும் என்பதற்கு இதை விட வேறு என்ன சாட்சி வேண்டும் உங்களுக்கு?
சார், அது இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனாக இருக்கட்டும், இதே போல இந்த இவிஎம் மேனிப்புலேட்டிங்கா இருக்கட்டும், இவைகளை இருக்கும் வரை வந்து தேர்தல் முறையாக நடக்காது என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வ- ஆதாரங்களோட நீங்க வந்து பொது வெளியில வச்சுட்டு வர்றீங்க. உங்களுடைய நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லயும் இப்ப அடுத்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இப்ப அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாகவும், அஹ், இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று லீகல் ஃபைட் வந்து மேற்கொள்ள போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகமும் இங்கு வந்து அப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் நிச்சயமா வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய தாக்கம், அதனுடைய அஹ், எதிரொலியாக அந்த ரிசல்ட் நமக்கு தெரிய வந்துரும். அதன் பிறகு ஐந்து மாநில தேர்தல்கள் ரொம்ப குரூஷியலான தேர்தல்கள், எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களாக, பெரும்பான்மை மாநிலங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இது எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க? இந்த எஸ்ஐஆரை எப்படி வந்து முறையாக அல்லது இதை ரத்து செய்வதற்கு என்ன வழிகள்? நிறைவான கருத்து.
காலம் கடந்த ஒரு முயற்சி என்றாலும் இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன். காங்கிரஸ் கட்சி எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன். ஒட்டுமொத்தமாக சுப்ரீம் கோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் செய்வது என்பது ஒரு நல்ல முடிவு தான். ஆனா அந்த வழக்கு எந்த அளவிற்கு ஒரு தீர்ப்பை பெற்றுத்தரும் என்பதில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அது வந்து எப்ப அது வந்து நியாயம் நடக்கும் நியாயம் நடக்கும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மக்களும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இருக்கிறார்கள், இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இருக்கிறார்கள், இந்த மோடியின் அடிமை அடிமையாக செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். எலெக்ஷன் ப்ராசஸை மக்கள் நம்பவில்லை என்ற நிலை என்றைக்கு உச்ச நீதிமன்றம் உணர்கிறதோ அன்றைக்குத்தான் உச்ச நீதிமன்றம் தைரியமாக இந்த கபட வேடதாரிகளை, இந்த அரசியல் புரோக்கர்களை, அரசியல் தரகர்களை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் நீதியை நிலைநாட்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை எதிர்கட்சிகளும் மக்களும் இணைந்து போராட்டத்தின் மூலமாக ஜனநாயக முறைப்படி மக்கள் அறப்போராட்டத்தில் இறங்கி மக்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் முழுமைக்கும் ஒரு வாரத்திற்காவது சுப்ரீம் கோர்ட் தலையிட வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த கேஸுக்கு நியாயமான நடவடிக்கை வேண்டும். இந்த எலெக்ஷன் கமிஷனர், ஒட்டுமொத்தமான எலெக்ஷன் கமிஷன், அடிமையாகி மாறிவிட்ட எலெக்ஷன் கமிஷன் ஒட்டுமொத்தமாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. இரண்டாவது, இந்த ஃபேக் ஓட்டர்ஸ் ஓட் சோரி மூலமாக நடத்தப்பட்டு நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஐந்து மணிக்கு மேல் வாக்களிக்க வாக்களிக்க வாக்களித்ததினால் உருவாக்கப்பட்ட இந்த மத்திய அரசாங்கம், மத்திய ஒன்றிய அரசாங்கம் நடத்திய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் செல்லாது என்று அறிவித்து இந்த பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும். புது தேர்தலை அனௌன்ஸ் பண்ணுவதற்கு பிரசிடென்டை வலியுறுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் நூறு சதவீத விவிபேட்டை சிலிப்பை எண்ணக்கூடிய ஒரு நிலையை சுப்ரீம் கோர்ட் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து தாம் இந்தியா முழுமைக்கும் ஒரே நேரத்தில் ஒரு வாரமாவது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய இயக்கத்தை நிறுத்தக்கூடிய அறப்போராட்டத்தை அரசியல் கட்சிகளும் மக்களும் முன்னெடுத்தால் மட்டுமே இது வந்து நடக்கும். இதில் அரசியல் கட்சிகள் பாராமுகமாக இருந்து கொண்டு சுப்ரீம் கோர்ட்டை நம்புகிறோம் என்று சொல்லி வழக்குகளை போட்டுவிட்டு தூங்கி கொண்டிருந்தால் எஸ்ஐஆர் தொடரும், எலெக்ஷன் கமிஷன் வெல்லும், இவிஎம் சொல்லும், முடிவுகள் பிஜேபிக்கு ஆதரவாக செல்லும்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.